வைங்க, ரசூல்னு தான் ஓதணும். யாழைத்தனா அத்தான அல்லாஹ வாத்தன ரசூல இன்னா அத்தானா சாதத்தனா குபரானா தான் ஓதணும். அது ஓதுற முறை ரசூலா தான். நிறுத்துகிற நேரத்தில் மாத்திரம் ரசூல நபீச அப்படி இருந்தால் நபீஸ் என்றும் நாம வந்து என்ன செய்து கொள்ளலாம், நிறுத்திக் கொள்ளலாம். ஆண்டு நீட்டி நிறுத்திக் கொள்ளலாம். அதனால வக்ஃபு செய்யற நேரத்துல ஆலமீன் எழுதியிருக்கும். ஆலமீன் சுக்குன்ல வக்ஃபு செய்யறோம்ல, அது வக்ஃபு வசூலுடைய ஒரு சட்டம். இப்போ நாங்க சொல்லுகிறோம், சேர்த்து ஓதுவதாக இருந்தால் இது லா இலல் ஜஹீம் வந்து நடுவுல வருது, கடைசியில வரல, நீட்டுக்கு வரல. அப்ப ரசூலாங்கிறது கடைசியில வரும் பொழுது அந்த அலிஃபு வந்து இல்லாத ஒரு அலிஃபு தான். கிராமர் படி ரசூல என்றுதான் வர வேண்டும். ரசூலான்னு அங்க அலிஃபு வரக்கூடாது. அலிஃபு வராம எழுதுனா கூட ரசூலான்னு வாசிக்கலாம், அந்த அந்த அரபி மொழி பிரகாரம். அந்த அடிப்படையில தான் வக்ஃபுக்காக வேண்டி அதை நிறுத்தும் பொழுது ஓதுறாங்களே தவிர, இப்ப நம்ம கேட்கிற என்னன்னு கேட்டா லா இலல் ஜஹீம் இப்ப எழுதப்பட்டு இருக்கிறது, இதை நீங்கள் எப்படி ஓதுவீர்கள்? லா இலல் சும்மா இன்ன மர்ஜியாகும் லா இலல் ஜஹீம் ஓதுவீர்களா இல்லையா? ஓதுவீர்கள்னா ஓதி எனக்கு அர்த்தம் செய்ய வேண்டும். சும்மா இன்ன முதல்ல ஓதி காட்ட வேண்டும். ஓதிட்டு அதனுடைய அர்த்தத்தை செய்து அதை நீங்கள் ஒப்புக்கொள்ள வேண்டும். என்ன ஒப்புக்கொள்ள? சும்மா இன்ன மர்ஜியாகும், அவர்கள் செல்ல வேண்டிய இடம் லா, காபிர்களை பத்தி வருது, லா இலல் ஜஹீம் நரகம் அல்ல, அவர்கள் செல்லும் இடம் என்ன இல்ல, நரகம் அல்ல அர்த்தமும் செஞ்சு இதை நான் ஒத்துக்கொள்றேன்னு சொல்லணும். இல்லைன்னா என்ன செய்யணும்? சும்மா இன்ன மர்ஜி லா இலல் ஜஹீம் அப்ப ஏன் விட்டீங்க அலிஃப? அப்ப ஏன் விட்டீங்க? என்ன ஒண்ணு விடு விட்டு வாசிப்பீங்களா வச்சு வாசிப்பீங்களா? ரசூலாவுக்கு கேக்குறீங்களா? லா இலல் ஜஹீம் கேட்டேன், அதுக்கு பதில காணாம முந்தி கேட்டோம். லா இலல் ஜஹீம் ஓதுறதா லா இலல் ஜஹீம் ஓதுவதா? நீங்களே லா இலல் ஜஹீம் தான் சொல்லுவீர்கள். அப்படின்னா அலிஃபு எங்க? அலிஃபு எங்க? ஏன் அந்த அலிஃபு வர வேண்டிய அலிஃபா வரக்கூடாத ஒரு அலிஃபா? பதில் என்ன வரேன்? அது அந்த வரக்கூடாதுதான். அதானே சொல்லணும். அல்ல வர வேண்டிய அலிஃபு வாசி கொடுங்க. வர வேண்டிய அலிஃபு என்றால் வாசித்து விடுங்கள், வரக்கூடாத அலிஃபு என்றால் சொல்லி விடுங்கள். இதுதான் கேள்வி. இதுக்கு ஒன்னும் பதில் சொல்லல. விளங்குதா? நிறைய பதில் சொல்லாத பட்டியல் அப்படி இருக்கிறது. இத்துக்கானுக்கு பதில் நிறைய இருக்கு பதில். அது பட்டியல் மொத்தமா சொல்றேன், கொஞ்சம் நேரத்துக்கு பிறகு லிஸ்ட் பெருசா தெரியும். இது வரைக்கும் ஒரு ஒரு பதினஞ்சு கிட்ட எழுதி பதில் சொல்லாதெல்லாம் வச்சிருக்கிறேன். மொத்தமா வரிசையா நீங்க யாபப்படுத்தினா உங்களுக்கு தெரியும். சரி, இப்ப வருவோம், இதுக்கு வந்துருவோம். இதுல ஒண்ணு இந்த கிராத்துல செய்ய கிராத்துல எல்லாம் நாங்க வரல. இப்ப தலைப்புல கிடையாது. தலைப்புல உள்ளதுக்கு பேச மாட்டேங்கிறீங்க நீங்க. தலைப்புல பால் குடியெல்லாம் தலைப்புல இருக்குது, தலைப்புல இருக்குதுன்னு விமர்சிச்சு அதை அதை விட்டுவிட்டு என்ன பண்றீங்க? கிராத்துல பத்துல் பார்ல பட்டியல போட்டிருக்காரு. பட்டியலை எடுத்து அது அந்த பட்டியல் தான் நம்மளை சிந்திக்க தூண்டியது. அதனால வந்து அந்த பட்டியலை பார்த்தா Quran உடைய சந்தேகத்தை ஏற்படுத்தக்கூடியதா இருக்கிறது. அந்த கிராத்து பட்டியல் எல்லாம் அந்த தலைப்பு வேணாலும் ஆறா ஆறாவது தலைப்பா சேர்க்கிறாங்க, குறிச்சிக்கிறோங்க, அதையும் கேட்டு சேர்த்துக்கிறோம். கிராத்துகளை பற்றி ஆய்வு செய்தல் அது ஒரு விவாதம் பண்றதா ஒரு தலைப்பை குறிச்சிக்கிறோம், முடிஞ்சு கேட்போம். ம் ஆ முரண்பாடை காட்டுங்க. ம் சரி,
ஒரு சில அனுமதிகளை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லிட்டு யாருக்காவது கொடுத்தாங்கன்னா அது உங்களுக்கு மட்டும் அப்படின்னு சொல்லி என்ன செய்யறாங்க, சொல்லிடுறாங்க. நான் சாலிம் ரலியல்லாஹு தஆலா அன்ஹுவுக்கு சொன்ன ரலியல்லாஹு தஆலா அன்ஹுவுக்கு சொன்னதுல உங்களுக்கு மட்டும் இந்த அனுமதி என்ன செய்யல நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்ல. ஏன் இந்த கருத்து வேறுபாடு வருதுன்னா அதுதான் அது காரணம்.
நல்லா கவனிக்கிறீங்களா? முதல்ல
உங்களுக்கு மட்டும்தான் இந்த அனுமதி அப்படின்னு சொல்லியிருந்தா,
சரி என்ன சொல்றாரு? முதல்ல சொன்னாரு, முதல் கிளிப் போட்டு காட்டினேன், பிரத்யேகமாக அனுமதி கொடுத்தார்கள். அந்த கிளிப் முதல் போட்டோம், அப்பதான் லாஸ்ட் டைம் முடிஞ்சிருச்சு.
ரெண்டாவது நேரடியாக அது பால் குடிக்கிறதுங்கிறதுக்கு என்ன இல்லைங்க, எந்த விதமான ஆதாரம் இல்லை. அப்ப எடுத்து கறந்து குடிச்சா அது வந்து சட்டமாயிருமா, அது அந்த தடை வருமா அப்படின்னு ஒரு கேள்வி வரலாம். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பிரத்யேகமாக ஒரு ஆளுக்கு அனுமதி கொடுக்கும்போது இது ஒரு அனுமதி என்ன கிடையாது, பெரிய விஷயம்.
அப்ப பிரத்யேகமாக அனுமதிங்கிறாரு. இன்னொரு நேரத்துல சொல்றாரு, ஒரே சீட்ல தான் இது, இல்ல ஒரு மணி நேரத்துக்குள்ள விஷயம் தான் மட்டுமே. இது என்னமோ இது போன மாசம் பேசி அடுத்த மாசம் அப்படின்னு நிறைய மனுஷனுக்கு வரலாம். இன்னைக்கு பேசிட்டு அடுத்த வாரம் பேசும்போது என்ன செய்யலாம், ஒரு தவ தெரியாத விஷயம் தெரிஞ்சிருக்கலாம், யாவும் குறை வரலாம். அதுக்கு சொல்ல வரல. ஒரு சீடியில ஒரு தொடர்ல ஒரு ஸ்டேஜ்ல உட்கார்ந்துகிட்டு ஒரு ஒரு மக்கள்கிட்ட ஒரு தொடராக ஒரு விஷயத்தை ஆய்வு செஞ்சு பேசும்போது தான் சொல்றாரு. ஒரு இடத்துல சொல்றாரு பிரத்யேக அவருக்கு மட்டும் கொடுத்த அனுமதிங்கிறாரு. இன்னொரு இடத்துல சொல்றாரு அவருக்கு மட்டும் சொல்ல பிரத்யேகம்னு சொல்லல. சொல்லலைன்னா என்ன செய்யணும்? பிரத்யேகம்னு சொல்லணும், அனைவருக்கும் சொல்லணும். அனைவருக்கும் சொன்னா என்ன செய்யணும்னு கேட்டா, இப்ப இதை நீங்கள் சட்டமா சொல்லணும். என்ன சொல்லணும்? ரசூல்லா வந்து ஒரு வயசான ஒரு ஒரு இளைஞரை, தாடியெல்லாம் உள்ள ஒரு இளைஞரை, கல்யாணம் பண்ணி இளைஞரை ஒரு அந்நிய பெண்ணிடத்துல போய் பால் குடிக்க சொன்னார்கள். அது மாதிரி நம்மளும் ஒரு பெண்ணை தாயாக ஆக்கிக் கொள்ள விரும்பினால், ஒரு பெண்ணும் ஒரு இளைஞனை மகனாக ஆக்கிக் கொள்ள விரும்பினால் இப்ப என்ன செய்யலாம்? அந்த மாதிரி பால் கொடுத்து மகன் ஆக்கிக் கொள்ளலாம் அப்படிங்கறத வந்து நீங்க என்ன செய்யணும்? ஒத்துக்கொள்ளணும். ஒத்துக்கொண்டீர்களே, ஒத்துக்கொண்டா பயமா இருக்கு, அது அவங்களுக்கு அருவருப்பா தெரியுது. ஒத்துக்கொண்டா எப்படி ஒத்துக்கிறது? ஆகா சிக்கலா போயிருமே. அதே நேரத்தில் ஒத்து ஹதீஸை மறுக்கவும் செய்யணும், மறுக்காம இருக்கணும். நம்ம என்ன சொல்லி டிக்ளேர் பண்ணி ஓப்பனா சரியில்லைன்னு சொல்லிட்டு போயிடுறோம். அவங்களுக்கு என்ன இல்ல, இது ஏத்துக்கிறவும் முடியல, நம்ம வீட்டுல செய்ய சொல்லிடுவாங்களோ, கேள்வி கேட்டுருவாங்களோ அப்படின்னு நினைத்து கொண்டு என்ன செய்யறாங்கன்னு கேட்டா இது அவருக்கு மட்டும்தான் அப்படி. அதுதான் காரணம். ஹதீஸை அமுல்படுத்தாம ஆக்குறதுக்குள்ள அவ்வளவு வேலையும் செய்யறாங்க. அது கறந்து குடிச்சிருப்பாங்க அப்படிங்கறதெல்லாம் எதுக்கு தான் அது இது வந்து எல்லாமே ஆக்குறதுக்குன்னு வர்றான்.
அன்பிற்குரிய சகோதரர்களே, நம்முடைய இந்த விஷயத்துல சவுதியுடைய Quran ஐ ரெண்டு சவ சரின்னு நீங்க ஒத்துக்குறங்க அப்படின்னு சொல்லி சொல்றாப்புல. இதுதான் என்னுடைய பத்து நிமிஷம் முழுக்க ஏறத்தால அதான் சொல்லியிருப்பேன். இரண்டும் சரிதான், அதுக்குரிய காரணம் என்ன அதான் நமக்கு சொல்லியிருக்கிறோம். அதுக்கடுத்து ஒரு புதிய வச்சதுல இப்ப புதுசா நம்ம ஒரு செய்தி வச்சிருக்கோம், முப்பத்தி மூணுல அறுபத்தி ஆறு அறுபத்தி ஏழு அத்தானா அத்தான அல்லாஹ வ அத்தான ரசூலா. ஏன்னா அவங்களே அதை ஓதி இருக்கிறாங்க மாஷா அல்லாஹ்.
அதனால அவங்களே சொல்லிட்டாங்க அந்த விஷயத்த. இப்ப என்னன்னா, நம்மளுடைய கேள்வி, நீங்க எழுதி இருக்கிறதுக்கும் செயல்படுறதுக்கும் முரண்பாடு இருக்குதுங்கிறது ஒண்ணு. ரெண்டாவது, எந்த அடிப்படையில் Quran பாதுகாக்கப்பட்டிருக்கிறது என்று நீங்கள் சொன்னீர்களோ, உள்ளத்தில் பாதுகாக்கப்பட்டது என்று, அதுக்கு என்னது இது மாற்றமான தகவல். எப்படின்னா, அத்தானல்லாக அவங்க என்ன வக்ஃபுடைய சட்டத்தை போட்டு, வக்ஃபுடைய சொன்னாங்களா இல்லையா, நிறுத்தல் குறி, சேர்த்தல் குறி, இப்படி எல்லாம் போடலன்னு சொன்னா அந்த சட்டத்துல இந்த வார்த்தைகளை கொண்டு வந்திருந்தா நம்ம ஆட்சேபிக்க போறதில்லை. அவங்க கொண்டு வந்திருந்தது என்னன்னா, தவறாக எழுதியிருக்கிறார்கள். எந்த இந்த சாட்ல கொண்டு வர்றாங்க, தவறாக எழுதியிருக்கிறார்கள், தவறாக எழுதியிருக்கிறார்கள் என்று சொல்லிட்டு எழுதப்பட்டதை சரியாகத்தான் படிக்கிறார்கள், எழுதியிருக்கிறதை சரியாகத்தான் படிக்கிறார்கள். உங்கள் கூற்று பிரகாரம் ஒரு பேச்சுக்கு வக்ஃபை பத்தி நீங்க என்ன எழுதுறீங்கிறத வர்றேன். உங்களுடைய கூற்று பிரகாரம் இந்த விஷயத்தை இவ்வளவு இவ்வளவு பெரிய சார்ட் நீங்க போட்டிருக்கிறீங்க. இந்த சார்ட்ல தான் இது இடம் பெறுது. நான் சொல்லக்கூடிய ரெண்டு வார்த்தையும் அத்தான ரசூலா அதல்லூன சபீலா, அடுத்த அடுத்த இந்த வார்த்தை, இந்த வார்த்தைய நீங்க இப்ப ஒரு அலிஃபு தவறா இருக்குன்னு நீங்க போட்டிருக்கிறீங்க. நீங்க சொல்ற மாதிரி படிச்சா ரெண்டு எழுத்துல தவறா வந்துரும். இது அலிஃபு லாமும் எப்ப படிக்கணும்டா, இப்ப அலிஃப நீங்க இப்ப மதரசாக்கு எல்லாம் Quran ஓதுற பிள்ளைங்களுக்கு தெரியும். ஆனா இது அலிஜபரா பேஜர்பா எல்லாம் படிச்சு எழுத்து கூட்டி படிக்கிற நேரத்துல எஸ்என்எல் Quran ல கடைசியில ரவுண்டு போட்டு ஒரு பாடம் இருக்கும். அந்த ரவுண்டு போட்டு கொடுக்கிற பாடம் தாங்க இது. இன்னைக்கு விவாத பிரச்சனையில வந்திருக்கு. அது ஒரு சாதாரண விஷயம். அந்த விஷயத்தை போய் இங்க ஆதாரமா சமர்ப்பிக்கிறாங்க. என்ன இந்த ரவுண்டு போடுறது தெரியும்ல? ஒரு வசனத்தை ரவுண்டு போட்டு நிப்பாட்டுறதா இருந்தா சில சட்டங்கள் இருக்கு. வக்ஃபுன்னா எந்த ஜபர் இருக்குது அல்லது ஜேர் இருக்கு அல்லது பேசு இருக்கு அப்படின்னு இருந்தா, அதே போல தோ ஜபர் இருக்கு, தோ ஜேர் இருக்கு, இதையெல்லாம் என்ன செய்வோம்? சுக்கூன் வச்சு நிப்பாட்டுவோம். சுக்கூன் வச்சு நிப்பாட்டுவோம். அதுல கடைசி இதுல தோ ஜபர் இருக்கு. தோ ஜபர் இருந்தா தான் என்ன செய்யணும்? அலிஃப் வச்சு நிப்பாட்டணும். தோ ஜபர் இருந்தா தான் அலிஃப் வச்சு நிப்பாட்டணும். இப்ப இவர் அலிஃப் வச்சு நிப்பாட்டக்கூடிய அந்த இடத்துல அலிஃப் இருக்கும், அது தவறு கிடையாது. Quran ல எங்கெல்லாம் நீங்க பாத்தீங்களோ, எங்கெல்லாம் இப்ப Quran உங்களை இருந்தா பாருங்க, கடைசி எழுத்தாக நிறுத்தக்கூடிய இடத்துல தோ ஜபர் இருக்கோ அங்க அலிஃப் இருக்கும். அந்த அலிஃப் தவறாக எழுதப்பட்ட அலிஃப் அது. அது அரபி இலக்கணத்து அதிலே உள்ள ஓதல் முறையில் உள்ளது, எழுத்து முறையில் உள்ளது. எங்கெல்லாம் தோசவர் இருக்கிறதோ அங்கு அலிஃப் இருக்கும். அங்கு நிப்பாட்டும் போது அலிஃபை சேர்த்து நிப்பாட்டி இருப்போம். இப்ப நம்ம கேட்கிற கேள்வி, அங்க தோசபரா இருக்கு, நீங்க வக்ஃபுக்கு நிப்பாட்டுறதுக்கு அங்க அந்த இடத்துல அத்தானர் ரசூல்ல தானே இருக்கு. அத்தானர் ரசூல்ல என்று ஒரு ஜபர் இருக்கிறது. ஒரு ஜபர் இருந்தால் சுக்கூன் வைத்துதான் படிக்க வேண்டும், அதுதான் முறை. அது அலிப எஸ்என்எல் Quran ஓதுற அந்த பிள்ளைங்களுக்கு கூட அது படித்து கொடுக்கப்படுகிறது. அப்ப இந்த மாதிரியான விஷயத்தை ஒரு பாரதூரமான Quran ல தவறு இருக்குது என்று நீங்கள் எழுதிய ஒன்றில் வைத்து நீங்க ஆதாரமாக ஒரு கால் காமிக்க கூடாது. அது ஆதாரம் அல்ல. நீங்க சொல்லக்கூடியது வக்ஃபு சட்டத்துல வராது. ஒன்று, அந்த அலிஃப்லாம கட் பண்ணிருங்க. அந்த அலிஃப் ஏன் அந்த தோசபர் வரல? அலிஃப்லாம் ஆரம்பத்துல இருந்தா தோசபர் வராது. அப்ப அத்தான ரசூலாவுல அலிஃப்லாம் ஆரம்பத்துல இருக்கு, அந்த ரெண்டை இவர்கள் தவறாக எழுதிவிட்டார்கள் அப்படின்னு நீங்க அங்க போட்டுட்டீங்கன்னா நீங்க ஓதக்கூடிய வக்ஃபு வசூலு அது எல்லாம் சரிங்கிறது இந்த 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 சட்டத்துக்கு சரியா வரும். அதே போல அதல்லூன சபீலா அப்படிங்கறதும் அதே போலதான். அதே நான் இப்ப என்னென்ன செய்திகள் எல்லாம் அத்தான ரசூலாவுக்கு சொல்லி இருக்கிறேனோ அதே செய்தி தான் அதல்லூன சபீலாவிலும் இருக்கிறது. அதிலும் அலிஃப்லாம் இருக்கிறது. அலிஃப்லாம் இருந்தால் கடைசியில் தோசவரும் வரக்கூடாது, அலிஃபும் வரக்கூடாது. ஒன்று, அங்க அலிஃபும் வந்திருக்கிறது, ஒரே ஒரு சபரும் வந்திருக்கிறது. ஒரே ஒரு சபர் வந்தால் சுக்குனுவை தான் நிப்பாட்ட வேண்டும். இது அனைவரும் Quran ஓத தெரிஞ்ச அனைவருக்கும் தெரிஞ்ச ஒரு சட்டம். அதுக்கு மாற்றமாக இவர் வந்து இங்கு பேசிக்கொண்டு நாம வந்து மாத்தி பேசுறோம் அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்கிறாங்க. இது தெரியும் அல்லாஹ்வுடைய கிருபையா யாருக்கு மாத்தி பேசுறாங்க அப்படிங்கறது மக்கள் புரிஞ்சுக்கிடுவாங்க. ஆகையினால் அன்பிற்குரியவர்களே, இப்போது கேட்கக்கூடிய இந்த விஷயத்துல நாம் வந்திருக்கக்கூடிய முடிவு, நாம் எடுத்து எடுக்க வேண்டிய முடிவு என்னவா இருக்கும்? Quran தவறாக எழுதப்பட்டும் இருக்கிறது, Quran தவறாக ஓதப்பட்டும் வருகிறது. இந்த முடிவு எதுல? நான் இந்த முடிவுக்கு வர்றேன்னு திசை திருப்பி விட்டுறக்கூடாது. இவர் எந்த சாட்டில் இதை இடம்பெற செய்திருக்கிறாரோ அந்த சாட்டின் அடிப்படையில, அந்த பட்டியலின் அடிப்படையில அதுவும் வரையறுத்து தந்திருப்பதா சொல்ற. எத்தனை எல்லாம் தவறு இடத்துல வருதுங்கிறத நான் இங்கு வரையறுத்து தந்திருக்கிறேன். நான் படிக்கிறேன் பாருங்க. இது போல நெடிலாக